பார்த்தீங்கன்னா எங்கே வந்திருக்கேன்னா, சுமிக்கு பிடிச்ச ஒரு இடம், ரொம்ப பேர் போன ஒரு இடம், அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம்.
பேர் போன இடம்.
உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்படியே வீடு. ஆமாம்.
அப்படியே வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் சில பேருக்கெல்லாம் தெரியும், இல்லைன்னா தெரியாது. ஏதாவது வியூவர்ஸ் ஓட்டி ஒரு K 2K வர வைப்போம் வியூவர்ஸு, அந்த ஒரு எண்ணமே கிடையாது உங்களுக்கு. சும்மா ஏதோ வீடியோ பார்க்குறோம் போகிறோம், தள்ளி விட்டு போயினே இருப்போம். அந்த எண்ணத்துலேயே சுற்றுறீங்க எப்போ பார்த்தாலும்.
ஆடியன்ஸ்.
சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, திருப்புறேன் கேமரா. பார்த்தீங்களா என்ன பண்ணுறாங்க சுமி மேடமு? ரோட்டு ஓரத்தில் இருக்கிற பூவை மறுபடியும் களை இறக்கின்னு இருக்காங்க.
பூ பறிக்கிறேங்க.
பூ பறிக்க,
என்ன வேட்டி ஆடியன்ஸ் எல்லாம் மிரட்டிட்டு இருக்க, வீடியோ அவங்க பார்த்தா வியூஸ் கொடுத்தாங்க மிரட்டுறியா?
பூ பறிக்க வாரீங்களா, முத்தம் கொடுக்க வாரீங்களான்ற மாதிரி பூ பறிக்க வாரீங்களா? ஒரு பூ இல்லை, ரெண்டு பூ இல்லை, மொத்த பூவையும் மரத்தையே வேட்டையாட போகுது சுமி.
ஆமா ஆமா.
ஏன்னா இந்த மரத்தில் இருக்கிற பூவே பத்தாது சுமி தலையில் வைக்கிறதுக்கு.
இதெல்லாம் உனக்கே மனசாட்சி இருக்காடா?
ஜிகி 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 அப்படி இருக்கும் சுமி தலையில் வச்சா.
ஏன்டா? இது பேர் சுத்திட்டு.
ஆனால் இதை வச்சா பேனு வராது,
அதெல்லாம் ஒன்றும் வராது. ஏன் வராது?
பேனு வராது. ஆயா தலையில் அது பேர் என்னது, போன் வரும்ன்றிய.
அதெல்லாம் ஒன்றும் வராது. அவ்வளோதான். யாருக்கெல்லாம் இந்த பூ பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ரோட்டோரம் நடந்து போனாலே போதுங்க, இந்த வாசனை அப்படி பிடிச்சி இழுக்குது.
நான் இதை பறிக்கிறதுக்கு வரவே இல்லைங்க. ஆக்சுவலாக இந்த வாசனை தான்.
அந்த வாசனையை மோந்துக்கினே போயிடுச்சு போங்க சுமி. அப்படியே நம்ம 4 பேர் இருக்காங்க பாருங்க, நம்ம செல்ல பிள்ளைங்க. அந்த அதுங்க அப்படிதான் மோப்பம் பூச்சிக்கினே போவோம், எங்கே வாசனை வருது வாசனை வருதுன்ட்டு. அந்த மாதிரி சுமி மோப்பம் பூச்சிக்கினே ஈத்து தள்ளின்னு வந்துச்சு. உக்காரியா இல்லை இன்னைக்கு அடிதடி நடக்கிறதே சரின்னுட்டு பூ பறிக்க வந்துச்சு.
பூ பறிக்க வந்திருக்கிறோம், வாங்க வாங்க.
ஒருவேளை இந்த பூ வைக்கிறதால உனக்கு தொண்டை கட்டின்னு இருக்கான்னு தெரியல.
இதெல்லாம் 2 மந்த்ஸ் இல்லை, ஒன்றும் போகும்.
அதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைல்ல.
அதெல்லாம் இல்லை இல்லை.
இரு, நான் கொஞ்சம் பேக்கில் போய் ஷூட் பண்ணுறேன், ரொம்ப கிட்ட இருக்கிறதால.
ஓகே, சரி, ஓகே ஓகே. ஃபுல் மரத்தே காட்டு.
இப்போ பெரிய சுமி இருக்கிற ஹைட்டுக்கு எட்டவே எட்டாது பூவு,
நான் குள்ளமாக இருக்கேன்.
ஏன்னா அவ்வளோ ஹைட்டில் இருக்குது. சுற்றி சுற்றி வீடியோ எடுக்க வேண்டியதா. நான் கூட செவுத்து மேலே ஏறி உட்காந்து எடுக்கலான்னு பார்த்தேன். சரி எட்டாதேன்னுட்டு தான் அப்படியே கீழே உட்காந்து இது பண்ணின்னு இருக்கேன்.
கையில் கவர் இல்லாதான் கட்ட போயிடுச்சு.
கட்டவை பாருங்க, நான் சொல்லலை, கவர் இருந்தால் கவரில் பறிச்சு போடுவாங்க, சும்மா தள்ள வைக்கிறதுக்கு. சும்மிக்கு தான் மரமே பத்தாத, அதனால தான் மொத்தமாக வேட்டையாட கிளம்பிடுச்சு படையை எடுத்துக்கிட்டு. கட்டப்பையை தூக்கின்னு வந்துச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய பை. இந்த பூவை பறிக்க அவ்வளோ பெரிய பை. ஆனால் மேலே பாருங்களேன் எவ்வளோ பூ இருக்குன்ட்டு.
மரம் ஃபுல்லாக பூதாங்க பூதாங்க பூதாங்க. பயங்கர வாசனைங்க வாசனைங்க வாசனைங்க.
கீழே எல்லாம் கொட்டிட்டு கிடக்கும்.
நிறைய பேர் டூ வீலரில் போகிறாங்க பாருங்க. இது எங்கே தெரியுமா இந்த இடம்? கிண்டி மீனாம்பாக்கம் தாண்டி வர வழியில்.
ஆமா, இங்கதான். என்னங்க கதவு இல்லையா?
நாங்கள் கிண்டியில் போய் கிண்டல் பண்ணின்னு இருந்தோம். அப்போ தான் இந்த மரம் தெரிஞ்சுது. நாங்கள் பூ பறிக்க வந்துட்டோம்.
ஆ, ஆ. சாவி இல்ல.
நான் வண்டி பார்த்துக்கிறேன் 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 பார்த்துக்கிறேன்.
பிள்ளைங்களோட சாப்பாடு இருக்கு, அது ரொம்ப முக்கியம் நமக்கு. எல்லா சைடும் பார்த்து பறிச்சுங்க, குடிப்பா விடக்கூடாது.
ஒரு பொண்ணு ஒன்றுனா பார்க்கல, கொஞ்சம் பூவை பறிக்க சொல்லி கேட்கல. அவ பறிச்சா பெரியல மரத்தையே மொட்டை அடிச்சிட்டா. ஐயையோ ஐயையோ ஐயையோ, ஓடி வாங்க எல்லாரும் பாருங்க,
ஐயோ, யாரும் விட்டுறாதீங்க.
இந்த பொண்ணு பறிக்கிற பூவை எல்லாரும் பாருங்க.
இங்க பாருங்க, தலைவரையும் விட்டு வைக்கல என்னோட பூ பறிக்கிற ஆசை எனக்காக.
செடிக்கு வலிக்க கூடாதுங்க, அதுக்கு தாங்க இப்படி பறிக்கிறேன்.
இதெல்லாம் உனக்கே ஓவரா இல்லை, ரெண்டு ரெண்டா எடுத்துட்டா எப்போ ஆவறது? பறி ஒழுங்கா வேகமா. எனக்கு எட்டவே இல்லைங்க. எவ்வளோ இங்க பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ அழகழகா இருக்குல்ல, வேற லெவலா இருக்கு பாருங்க. வாசனையா இருக்கு. கீழே எப்படி கொட்டி கிடக்கு பாருங்க, எல்லாம் பயங்கர வாசனை. அதான்
ஆளை போல் செடியில போல் பூவால் இது போல்.
எனக்கு பூனா ரொம்ப பிடிக்குங்க.
எனக்கு பின்னாடி போய் எடுங்க, கிட்ட வந்து எடுக்காதான்
எனக்கு எல்லா வீடியோலுமே நான் சொல்லியிருப்பேன், எனக்கு செடி இலை பூ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி தான் இதுவும் எனக்கு. ஆக்சுவலாக இன்னைக்கு இந்த பக்கம் வர ஐடியாவே இல்லை. சரி வந்தோமா, நான் சொன்னேன் இன்னைக்கு மட்டும் ஒரு வாட்டி கூட்டிகிட்டு போடா, பறிச்சுக்கிறேன்டா, இதுக்கப்புறம் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். சரி வந்து தொலை வா, கேட்டுட்டேன், அப்புறம் என்ன உனக்கு இல்லாத பூவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவரும் இறங்கிட்டார். ஆனால் என்ன ஒன்று, தலைவர் பறிக்கிற மாதிரி பறிச்சாருன்னா I think இன்னைக்கு சண்டே, நாளைக்கு மண்டே வீட்டுக்கு போயிடுவோம்னு நினைக்கிறேன். ஆனால் நாளைக்கு ஈவினிங் பறிக்கிற பூவும் சேர்த்து பறிப்பார் அப்படிதான் நினைக்கிறேன். கரெக்டான்னு தெரியல. என்ன பாச கரெக்டா?
பாருங்க.
மரத்தை காட்டினாங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு இங்கே பாருங்க. நான் ரொம்ப தூரமாக போகணும்னு நினைக்கிறேன் அதை கவர் பண்ணுறதுக்கு. இது பாருங்க, உச்சி கிளை எடுத்து இவ்வளோ தூரத்துக்கு போதும். மாம்சு காதில் ஆட்டோமேட்டிக்காக பூ நீ வச்சுட்டியா அது வச்சுக்கிச்சா?
நான் தான் வச்சேன்.
இந்த
ஐயோ எறும்பு இருக்கு.
ஆமாம் ஆமாம், நீ ஏன் உடனே தள்ள வச்சு வீட்டுக்கு எடுத்து போய் எறும்பு இருக்குடாடி, காதில் வரும். என்ன நீ பண்ணுற வேலை, காதில் எடுத்து எடுத்து வச்சுக்கிறது. இல்லை உனக்கே கிறுக்குத்தனமா இல்லை? அப்படியே அப்படியே எடு. அப்படியே எடு. செடி ஒன்றும் ஆகாது. அப்படியே பஞ்சா அப்படியே எடுத்தினா வரும் அழகா. அந்த மாதிரி ஒரு கிளைய பிடி அப்படியே பஞ்சா எடுத்துரு. இதில் இருக்கிற ஸ்பெஷல் என்னன்னா காம்பு நீட் நீட்டாக இருக்குது.
நான் பெஞ்சு மேலே ஏறி பஞ்சர் ஆடுதான்னு பார்த்தேன், பெஞ்சு இல்லையா?
அதனால வந்து என்ன ஆகுதுன்னா நமக்கு அந்த மல்லி பறிக்கிற மாதிரி அந்த மாதிரி இல்லாமல் சிங்கிள் சிங்கிளாக இல்லாமல் அப்படியே ஒரு 10 பூனா 10 பூ அப்படியே நம்ம பஞ்சாக எடுத்துக்க முடியும் ஒரு கிளைய பிடிச்சா. அது இந்த செடியோட ஸ்பெஷல்.
நீ போய் பெரிய கூட பாருங்க, ஓடி வாங்க, பூவை பறிக்கிறத பாருங்க, கொத்து கொத்தா பறிக்கிறதுங்க பாருங்க. ஐயோயோ, ரெண்டு கையும் பத்தலையாங்க பறிக்கிறதுக்கு, அவ்வளோ பூ பச்சின்னு இருக்கு. பெரி பெரி எவ்வளோ வேணாலும் பெரி மரம்தான் பாருங்க, எவ்வளோ பூ இருக்கு மேலே, பூத்து பூத்து கொட்டுதான் டெய்லியும் செடிக்கு கீழே. அந்த வேதனையை தாங்க முடியலையா சுமி மேடமால. இதுல வேற வீட்டில் வந்து சோகமா வேற மூஞ்ச வச்சிருந்தது. சரி உன் சோகம் போதும், எல்லாம் போதும், நான் என்னை கூட்டு போய் உனக்கு இன்னைக்கு பூவை பற்றி உன் தலை வச்சு விடுறதே சரி. அப்படியே அம்மா போட்டோவுக்கும் போட்டுன்னு சொல்லிட்டேன். போன வாட்டி பச்சின்னு போனதை போட்டுருச்சு. இந்த வாட்டி கட்டுறதுக்கே லேட் ஆகும் போல இருக்கு. இன்னும் சமைக்கல, நைட்டுக்கு என்ன செய்ய போகுதுன்னே தெரில. சாப்பாடு நான் செஞ்சிடுறேன், குழம்பு மட்டும் அவங்க வச்சுட்டாங்கன்னா போதும். ஏதோ கொஞ்சம் தாங்கும் மனசு.
மீன் குழம்பு
மீன் குழம்பா, சிக்கன் குழம்பு இல்லையா? சரி சரி மேடம், எட்டலையா? இதோ கல் இருக்கு பாரு, இது மேலே ஏறி நிற்கிறியா? ஏன் ஏறி நில்லு, எட்டும்.
அதெல்லாம் பறிச்சுட்டேன் எல்லாத்தையும்.
இன்னும் இருக்கு பாரு, போதுமா? எட்டலையா? அடுத்த வாட்டி வரும்போது கையில் குச்சி கம்பு ஏதாவது எடுத்துட்டு வா, அப்பதான் எட்டும்.
இந்த பக்கம் இருக்கு, இந்த பக்கம் இருக்கு.
இல்லை ஏணி எத்தனை வந்துரு, கரெக்டாக இருக்க மேலே ஏறி பெருக்கிறதுக்கு. நீ
இந்த கட்டை
கட்டை பைய வேற பிடி. பாருங்க, இன்னைக்கு விடுறதா இல்லையா, அவ்வளோ வெறிய மாப்பிள்ளைக்கு பாருங்க.
ஒரு வேலை செஞ்சோம்னா அதில் கரெக்டாக இருக்கணும். அந்த வேலையை குறைய வச்சுட்டு போகக்கூடாது. அதுக்கு வேலையை பெண்டிங் இல்லாமல் செய்யணும்.
இந்த பூவை எவ்வளோ பறிக்கணுமோ பறிச்சிச்சு. என்னை விட்டுருங்கன்னு கதறுது அந்த மரம் இப்போ.
மரம்லாம் கதறல, நீ தான் கதற. You know.
காம்போட உடைக்கிற, காம்போட உடைக்காத, அது மறுபடியும் முளைஞ்சி வரும்.
எனக்கு எட்டலைல்ல. உனக்கு ஒன்று தெரியுமா?
ம்.
முனையை கட் பண்ணி முனையை கட் முனையை கட் பண்ணி விட்டாதான் செடி நல்லா வருமே தவிர காம்பு பறிக்காம பறிச்சுட்டா வராதெல்லாம் கிடையாது.
இங்கே பாருங்க எவ்வளோ பூன்னு. ம். அவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு எவ்வளோ பூ பறிச்சிருக்கு பாருங்க.
அப்பா.
தெரியுதுங்களா?
நான் பூ
நீ பூ கட்டும்போது வீடியோ எடுக்கிறேன். இது என்ன பூன்னுட்டு யாருக்காவது தெரிஞ்ச கமாண்டு ஷேரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்சா ரெண்டு பூவை காதில் வச்சுக்கோங்க.
அவங்களுக்கு என்ன தெரியும்?
அது எப்படி வைக்கணும்னு கேட்குறாங்க காதில். நீ ரெண்டு பூவை வச்சு காட்டான். ஆ
இப்படி வச்சாச்சா?
ஆ, அதே தான் அதே தான். இந்த லாஸ்ட்டு
நல்லா இருக்கா?
சூப்பர்ப்பா.
அப்படியே
கையில் ஒரு சிங்சாங்க வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். என்ன போகிறீங்க?
அவ்வளோதான் வா.
சம்போவா? சிவ சம்போ பாய் சொல்லு எல்லாருக்கும். எவ்வளோ சிரிப்பு பாருங்க முகத்தினில்.